அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையே ஏமாற்றங்கள் நிறைந்ததாய் செல்கிறது. எல்லோரும் என்னை ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று நீ என்னிடம் நேற்று வந்து அழுதாய். இதற்கான பதில் என்னுடையது என்னவென்றால், இந்த உலகம் இருக்கும் வரையில் ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இவர்களை எல்லாம் பார்த்து நீ கஷ்டப்பட்டால், பயந்தால் நிச்சயமாக தோல்வி உனக்கு மட்டும்தான், ஏமாற்றியவர்களுக்கு அல்ல. உன்னுடைய வாழ்க்கை என்பது நீ வாழ கற்றுக்கொள்வதற்காக உன்னுடைய விதியின்படி யாரோ சிலர் நிச்சயமாக உன்னை ஏமாற்றுவதற்காகத்தான் வருவார்கள். இந்த ஏமாற்றத்தை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நான் உனக்கு தந்திருக்கிறேனே. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து கொண்டு உன்னுடைய மனதை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடாது. கவலைகளும் சங்கடங்களும் நிறைந்த இந்த வாழ்க்கையில் ஏமாற்றங்களுக்கு மட்டும் விதிவிலக்கா என்ன? உன்னை ஒருவர் ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தால் கூட நீ அவர்களிடம் பெரிதாக எதையும் கூறவோ சண்டையிடவோ வாக்குவாதத்தில் ஈடுபடவோ வேண்டாம். ஏமாற்றுபவர்கள் அவர்களாகவே இருந்தாலும் அந்த ஏமாற்றத்தையும் தாங்கி அவர்களை மன்னித்து விடுபவனாக நீ இரு. ஒருவன் தெரியாமல் ஏமாறு ஏமாறுவதற்கும் தெரிந்தே ஏமாறுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. ஏமாறுபவர்கள் உள்ளவரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள் என்று கூறுபவர் ஒரு விதம். இவர்கள் ஏமாற்றுவார்கள் என தெரிந்தும் நான் ஏமாறுவேன், அதற்கான சம்மானம் என்னவோ அது கடவுள் பார்த்து கொள்வார், அதனால் நான் அவர்களிடம் ஏமாற்றம் அடைந்ததில் எந்தவித வருத்தமும் படவில்லை என்று கூறுபவர் இன்னொரு பக்கம். இதில் நீ எந்த பக்கத்தில் இருக்கிறாய் என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு யோசிக்கத் தொடங்கு.
ஏமாற்றங்களை சந்தித்தவுடன் அந்த இடத்திலேயே நின்று உனக்கு புரியும் வரை ஒரு பதில் தெரிந்தால் மட்டுமே இந்த விஷயத்தை விட்டு நான் வெளியே வருவேன் என்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு அடுத்ததாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நோக்கி ஓடு. வாழ்க்கை என்று ஒரு விஷயம் இருந்தால் நிச்சயமாக ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையை ஒரு நதியை போல வைத்துக்கொள். நதி எத்தனையோ ஊரை கடந்து செல்கிறது. சில இடத்தில் அதை தூற்றுபவர்களும் இருக்கிறார்கள். அப்பொழுதும் அந்த நதி சென்று கொண்டே இருக்கிறது. போற்றுபவர்களும் இருக்கிறார்கள். அப்பொழுதும் அந்த நதி சென்று கொண்டே இருக்கிறது. அந்த நதியை அசுத்தப்படுத்தவும் சிலர் காத்திருக்கிறார்கள். அப்பொழுதும் அது கடந்து சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த நதியினுடைய தன்மை என்ன? எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த இடத்திற்கு செல்வது. இது நதிக்கான தன்மை மட்டுமல்ல, உன் வீட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் கடிகாரத்திற்கான தன்மை கூட அதுதான். ஏன், உன்னுடைய வாழ்க்கையின் தன்மை கூட அதுதான். உன்னை எத்தனை சங்கடங்கள் சூழ்ந்து இருந்தாலும் அந்த சங்கடத்தில் இருந்து வெளியே வர நினைப்பது என்பது நல்லதுதான். ஆனால் அதற்கு நீ முதலில் அதை விட்டு வெளியில் வர வேண்டும். நீ வெளியில் வராவிட்டால் நிச்சயமாக அந்த ஒரு புலம்பலை மட்டுமே உன்னுடைய மனதில் வைத்துக் கொண்டு புலம்புவது உறுதி. அனுதினமும் நீ காலை எழுந்திருக்கிறாய் என்றால் அதற்கு முன்பே இருக்கும் நாட்களில் உனக்கு பல ஏமாற்றங்கள் இருக்கும், பல கஷ்டங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு விட்டு ஏதாவது நடந்த அந்த ஒரு நல்லதை மட்டுமே உன்னுடைய மனதில் வைத்துக் கொண்டு எந்த ஒரு நாளையும் தொடங்கத் தொடங்கு. கஷ்டங்களை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நடத்த தொடங்கினால் கஷ்டங்கள் மட்டுமே மிஞ்சும்.
பத்து லட்சம் ரூபாய்க்கு கடன் இருந்து தினமும் காலையில் எழுந்திருக்கும் பொழுது, ஐயா நான் என்ன செய்ய போகிறேன், இந்த கடனையெல்லாம் எப்படி கட்டி தீர்க்கப் போகிறேன் என்று கலக்கத்துடன் உன்னுடைய மனம் எழுந்திருத்தால் நிச்சயமாக உன்னால் பத்து வருடம் அல்ல முப்பது வருடம் ஆனாலும் கூட அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாது. என்ன அப்பா, திங்கள் கிழமையில் காலை நேர பதிவில் இப்படி ஒரு போர்க்களமான விஷயத்தை கூறுகிறீர்களே என்று என்னிடம் நீ கேட்டா, உன்னுடைய மனதில் இருப்பதை தான் நான் படித்து கூறுகிறேன் என்று சொல்வேன். யார் யாரெல்லாம் இன்றைய காலை தினத்தை நேர்மறையாக வரவழைத்து அதை வரவேற்றீர்கள் என்பதை நீங்கள் கூறவும். இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு இருபது சதவீதமாவது நேர்மறை எண்ணத்துடன் அவங்களுடைய காலை தினத்தை வரவேற்றிருந்தால் ஆச்சரியமே. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் எனக்கு சிறிய குழந்தைகள் மாதிரி. இந்த குழந்தைகளுக்கு இனி வரும் நாட்களில் என்னென்ன செய்ய வேண்டும், எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எல்லாம் தந்தையாகிய நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் மரம். உங்களுக்கான விதையை விதைத்தவன் நான். இப்பொழுது செடியாக துளிர்விட்டு நீங்கள் அனைவரும் மிக முதல் பாத கட்டத்தில் இருக்கிறீர்கள். இந்த முதல் பாத கட்டம் என்பது மிக பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றதாகும். அதனால் நான் இதற்கு, அதாவது உங்களுக்கு தண்ணீரை ஊற்றுவது போல அனுதினமும் வரக்கூடிய பதிவுகள் இருக்கும். அந்த தண்ணீரை பெற்றுக்கொண்டு மரமாகி மிகப்பெரிய மரமாக மாறி நிறைய காய்களும் கனிகளையும் கொடுத்து பிறருக்கு நிறைய நிழலையும் கொடுக்க வேண்டிய மிக பெரிய கடமைகள் உங்களிடம் இருக்கிறது. இதை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு என்னுடன் பின்தொடர்ந்து வாருங்கள்.
நிச்சயமாக வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். என் பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. அனுதினமும் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நேர்மறையாக எடுத்து செல்ல தொடங்க வேண்டும். இந்த பதிவை கேட்பதற்கு முன்னால் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். ஆனால் இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கை நேர்மறையாக இருக்க வேண்டும். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ்.